ஜெயிக்கப் போவது யார் இந்த சீரிஸ்ல நம்ம சில இன்வெஸ்ட்மெண்ட் பிஹேவியரல் ட்ரெய்ட்ஸை பத்தி பேச போறோம் ஒரு வெற்றியாளர் முதலீட்டு உலகத்தில் என்னென்ன செய்திருப்பார் அவர்கிட்ட என்னென்ன ட்ரெய்ட்ஸை நம்ம அடையாளம் காண முடியும் அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம பேச போகிறோம் ஃபஸ்ட்டு ட்ரீட் தன்னிச்சையாக செயல்படுவது நான் எத்தனையோ இன்வெஸ்டர்ஸை பார்த்துருக்கேன் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து பியூராக அடுத்தவங்க ஐடியாஸை வச்சு தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க நான் ஏதோ ஸ்மால் இன்வெஸ்டர்ஸை பற்றி சொல்கிறேன்னு தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் நாலாயிரம் ஐயாயிரம் கோடி ரூபாய் போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கவங்க கூட காப்பி அடித்து தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க இன்னொருத்தனோட ஐடியாவை எடுத்து தான் அவங்க கதை பண்ணுவாங்க எப்படி நம்ம சினிமா டைரக்டர் வந்து கதையை திருடி புதுசாக கதையை திருடி அவங்க கதை பண்ணுறாங்களோ எப்படி இங்கிலீஷில் வந்த புயமே எடுத்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம கவிஞர்கள் பாட்டு எழுதுகிறாங்களோ அதே மாதிரி தான் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து தன்னை விட வயதில் இளையவர்கள் ஐடியாஸை எடுத்து அதில் இவங்க நிறைய ஷேரை வாங்கி அதில் நிறைய பணம் பண்ணுவாங்க அப்போ இவங்க சொந்தமாக சிந்திக்கவே மாட்டாங்க பட் அதில் ஒரு சிக்கல் இருக்குது பட் இந்த மாதிரி மார்க்கெட் அதாவது வேல்யூவேஷன் ரொம்ப மிகையாக இருக்கும் ஒரு சந்தை சூழலில் அவங்க அதே ஐடியா திருட்ட தொடர்ந்து பண்ணுவாங்க அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஹை வேல்யூவேஷனில் ஸ்டாக்ஸை எக்கச்சக்கமாக வாங்கி குவிச்சிருவாங்க போன மார்க்கெட்டில் போன புல் மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இது நிறையவே நடந்தது அதில் அவங்க வாங்கி மாட்டிக்கிட்ட ஸ்டாக்லேருந்து அவங்களால இன்னை வரைக்கும் வெளியே வர முடியல ஏன்னா தவறுகள் இது போன்ற சூழ்நிலையில் பெருசாக நடக்கும் பெரிய இன்வெஸ்டருக்கே நடக்கும் மாறாக தானே சொந்தமா யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த தவறு வந்து மிக குறைவாகத்தான் நடக்கும் ஏன்னு சொல்ற உழைப்பு அதுல நிறைய போயிருக்கும் அந்த உழைப்பு அவங்க போடும் போதே அவங்களுக்கு நிறைய தவறுகள் கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் தவறு ஒரு இடத்துல தெரியும் போது அவங்க அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க அதை தவிர்ப்பாங்க காப்பி என்ன தவறு இருக்குது என்ன குறை இருக்குன்றது தெரியாமலே போயிடும் ஒழிக்கிறவனுக்கு அந்த தவறு தெளிவாக தெரியும் அதனாலதான் தான் சொந்தமாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரவே வராது நிறைய பேர் யோசிப்பாங்க நான் ஒரு புது இன்வெஸ்டர் இப்போதான் நான் மார்க்கெட் வந்திருக்கேன் நானா எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பாங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு லெவல் ஆஃப் லேர்னிங்கில் இருப்பாங்க இப்போ புதுசாக வந்த இன்வெஸ்டர் சிம்பிளான கம்பெனியை எடுத்து அதை ஸ்டடி பண்ணலாம் உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் எது இருக்குதுன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு அந்த இண்டஸ்ட்ரீஸை நீங்கள் ஸ்டடி பண்ணலாம் முதல்ல அப்போ அந்த இண்டஸ்ட்ரியை நல்லா ஸ்டடி பண்ணும்போது ஆழமாக புரிந்து கொள்ளும்போது ஒரு இண்டஸ்ட்ரியை எப்படி புரிந்து கொள்வது என்பது உங்களுக்கு இன்னும் தெளிவாக வெளிப்படும் அது வெளிப்படும்போது இந்த இண்டஸ்ட்ரியை எந்த மதிப்பில் வாங்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்போது உங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு டிசிப்ளின் வந்துடும் ஒரு இண்டஸ்ட்ரியில இந்த டிசிப்ளின் வந்துருச்சுனாக்கா அதே டிசிப்ளின் கொண்டு போய் அப்ளை பண்ண முடியும் என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ ஒரு புது முதலீட்டாளர் பார்க்கணும்னாக்கா சிம்பிள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பார்க்கணும் என்ன ரீசன் இன்வெஸ்ட்மெண்ட் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும் சில உதாரணங்களை நான் சொல்றேன் சில இண்டஸ்ட்ரீஸ் பை நேச்சர் சிம்பிள் தான் உதாரணத்துக்கு அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் ஏஎம்சி பிசினஸ் ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தொழில் இன்னைக்கு ஏஎம்சி பிஸ்னஸ்ல பதினஞ்சு பேர்லயும் இருக்கு நாற்பது பிஇிலேயும் நிறுவனம் இருக்குது இது ரெண்டுத்தையும் நம்ம படித்து பார்த்தோம்னாக்கா ஏன் ஒரு கம்பெனி பதினஞ்சு பிஇயில் இருக்குது ஏன் ஒரு கம்பெனி நாற்பது பிஇல் இருக்குன்றது நமக்கு புரிஞ்சிடும் அது புரிஞ்ச பிறகு நம்ம இந்த பதினஞ்சு பிஇ கம்பெனியை வாங்கலாமா கூடாதான்ற ஒரு ஆய்வுக்குள்ளே போகிறோம் ஆராய்ச்சி செய்கிறோம் ஒருவேளை இந்த நிறுவனம் நல்லா வளரும் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா அந்த பதினஞ்சு பிஇ கம்பெனியை நீங்கள் வாங்கலாம் நான் சொல்கிற பிஇ ரேஷியோ எல்லாமே ஃபார்வர்ட் பிஇ அடுத்தபடியாக டயக்னாஸ்டிக் கம்பெனிஸ் இந்த லபார்டரி நடத்தக்கூடிய கம்பெனிஸ் இன்றைக்கி வேல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது ஆனால் ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தொழில் அந்த இண்டஸ்ட்ரியை நம்ம ஈஸியாக ஸ்டடி பண்ணலாம் நான் மார்க்கெட்டுக்கு வந்த காலகட்டத்தில் சிமெண்ட் ரொம்ப ஈஸியான ஒரு தொழிலாக இருந்தது ஸ்டடி பண்ணுறதுக்கு ஏன்னா எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குதுன்னு தெரியும் எவ்வளோ கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் இருக்குதுன்னு தெரியும் ஒரு பேக் சிமெண்ட் என்ன விலைக்கு விற்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் உற்பத்தி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அப்போது என்ன மாதிரியான ஒரு வருவாய் வரும் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் கீ ராமெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொன்னாக்கா சில தான் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொன்னாலும் சில ஹெட்ஸ் தான் இந்த எக்ஸ்பெண்டிச்சர் எப்படி மூவ் ஆகுன்றதை நம்ம ஹிஸ்டாரிக்காக பார்த்து புரிந்து கொள்ள முடியும் அதனால என்ன நடக்கும்னாக்கா நம்மளாலே ஒரு பிஎன்டில் போட முடியும் வளர்ச்சிக்கான பிஎண்டில் அடுத்த ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு போட முடியும் இதை நம்ம இன்னொரு ஃப்ரெண்டோட சேர்ந்து நம்ம வேலிடேட் பண்ணிக்கலாம் இந்த கணக்கு நான் போட்டிருக்கேன் இந்த கணக்கு கரெக்டாக இருக்கானு இன்னொருத்தருக்கு கேட்கலாம் நம்ம கணக்கில் உள்ள குறைகளை அவங்க சொன்னாங்கன்னா நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை திருத்திக்கலாம் இப்படியே நம்ம வந்து ஒரு அசஸ்மெண்ட்டை ஒரு இண்டஸ்ட்ரியில் ஈஸியாக ஃபார்ம் பண்ண முடியும் இது மாதிரி நிறைய சிம்பிள் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு நான் பார்த்ததில் ஒரு முப்பது வருஷம் ஒரு சிம்பிள் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லணும்னா அது கிரெடிட் ரேட்டிங் நாங்கள் பார்த்த காலகட்டங்களில் இந்த இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப குறைவான மார்க்கெட் கேப்ல இருந்து கிறிஸிலுடைய ஒரு பங்கு விலை நான் வாங்கின போது நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் இருந்து பத்து ரூபாய் ஷேர் அப்போ ரொம்ப ஈஸி டு ஸ்டடி ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இபிஎஸ் வந்து ஆறு ரூபாய் வரைக்கும் இருக்கும் ஒரு வருஷம் நாலு ரூபாய் இருக்கும் அடுத்த வருஷம் ரூபாய் போகும் அப்போ நம்ம பி ரேஷியோ கணக்கு போட்டால் அது இருபத்தஞ்சு இருக்கும் அல்லது பதினாறு இருக்கும் அதாவது ட்ரெயிலிங் பி இருபத்தஞ்சு பட் ஃபார்வர்ட் பி பதினாறு அந்த மாதிரி இருக்கும் நூறுரூபான்னு எடுத்துக்கிட்டாக்கா ஸோ இந்த பதினாறு பி அதிகமாக குறைவா அப்படிங்கிற ஒரு ஜட்மெண்ட்டுக்குள்ளே தான் போகணும் வளர்ச்சி இருந்தாக்கா இந்த பதினாறு பிஇ குறைவு அப்படின்னு நமக்கு ஈஸியாக புரியும் அப்போ அந்த இண்டஸ்ட்ரியில் வாங்குறதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் அந்த காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி சிம்பிள் பிஸ்னஸ் தேடி தேடி போய் ஸ்டடி பண்ணும் போது நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல தவறுகள் குறைந்துவிடும் ஏன்னா அந்த இண்டஸ்ட்ரியில் கடன் கிடையாது அந்த இண்டஸ்ட்ரியில் பெரிய ரா மெட்டீரியல் கிடையாது சேல்ரி அண்ட் வேஜஸ் பிளஸ் ரெண்ட் தான் மேஜர் எக்ஸ்பெண்டிச்சர் ரெவென்யூ கூட கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி அது ஏன்னா கடன் வளர்ச்சி என்பது நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும் பொருளாதாரம் வளர வளர கடன்கள் அதிகரிக்க வேண்டும் கடன்கள் அதிகரித்தால் அந்த கடன்களுக்கான ரேட்டிங் தேவைகள் அதிகரிக்கும் அன்ஆர்கனைஸ்லேருந்து ஆர்னைஸுக்கு நிறைய இண்டஸ்ட்ரீயெல்லாம் மாறும்போது ஃபார்மலைசேஷனால நிறைய இண்டஸ்ட்ரீஸ் பெரிய இண்டஸ்ட்ரீஸாக ஃபார்ம் ஆகும்போது அவங்களுக்கு நிறைய கேப்டல் தேவைப்படும் அந்த இண்டஸ்ட்ரீஸுக்கும் கடன் தேவைப்படுமானால் அவங்களும் ரேட்டிங்க்குள்ளே வரணும் ஸோ இந்த ரேட்டிங் என்பது பொருளாதார வளர்ச்சியோடு வளரக்கூடிய ஒரு தொழில் என்பது அப்போவே புரிஞ்சுது இப்போ இவ்வளவு நாள் கடந்தும் அந்த இண்டஸ்ட்ரியனுடைய தன்மை மாறவில்லை அப்படியே தான் இருக்குது இன்றைக்கும் அந்த இண்டஸ்ட்ரியுடைய தன்மை அதே மாதிரி தான் இருக்குது ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சிம்பிளான இண்டஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு புல்ரனில் பார்ட்டிசிபேட் பண்ணாத ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்துச்சு நிறைய கம்பெனிஸ் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை காணல அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது எக்ஸப்ட் கிறிசில் கிறிசிலுக்கு ஒரு கிராக்கி உண்டு அதுக்குன்னு ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்குது பட் மற்ற கம்பெனிஸ் கேரி கிராக்கெல்லாம் அந்த ஒரு கிராக்கி இல்லை ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியும் ஒரு ஒரு காலகட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கும் அந்த புறக்கணிக்கப்பட்ட காலகட்டத்தில் போய் அந்த இண்டஸ்ட்ரியை ஸ்டடி பண்ணணும் அதை ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும் அந்த இண்டஸ்ட்ரி சிம்பிளான இண்டஸ்ட்ரியாக இருந்தால் நமக்கு ஈஸியாக அது புரிஞ்சிடும் இவ்வளோ தான் இதில் ஸோ சிம்பிளான பிஸ்னஸை தேடி தேடி போய் ஸ்டடி பண்ணுறது தான் இந்த மாதிரி மார்க்கெட்டில் நல்லது ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளெக்ஸான இண்டஸ்ட்ரீஸை போய் ஸ்டடி பண்ணுறாங்க அதில் நிறைய வேரியபிள்

வரலாற்று அளவு மார்ஜின் இருக்குது வளர்ச்சியும் அருமையாக இருந்தது அன்றைக்கி எல்லாரும் போய் இந்த இண்டஸ்ட்ரியை வாங்குறாங்க பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப ஆப்வியஸாக இருக்கிற மாதிரி இருக்குது ஆனால் அது ஆப்வியஸ் இல்லை ஏன்னா அந்த இண்டஸ்ட்ரி அவ்வளோ சிம்பிளான இண்டஸ்ட்ரி இல்லை அந்த இண்டஸ்ட்ரி வளர்ந்த விதம் எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா லோ கெப்பாசிட்டி இருந்து ஃபுல் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷனுக்கு வந்திருக்கு இந்த ஜேர்னி தான் அந்த இண்டஸ்ட்ரியினுடைய வளர்ச்சியே ஆனால் கெப்பாசிட்டி அவங்க கிரியேட்டே பண்ணல அது வரைக்கும் அந்த தருணத்துல அவங்க என்ன பண்றாங்க எல்லாரும் பெரிய கேபெக்ஸ் போடுறாங்க கிட்டத்தட்ட கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு கேபெக்ஸ் போடுறாங்க அப்படி போடும்போது என்ன அந்த பிசினஸ்ல அவங்க நிறைய ரிஸ்க் எடுக்கிறாங்க நீங்க நூறு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இடத்துல திடீர்னு இரநூறு ஆக்கிட்டீங்கன்னா நூறு ப்ரொடியூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் கெப்பாசிட்டி இருக்குன்னு வச்சு அதே இரநூறுக்கு பார்க்கும் போது நைன்டிலேருந்து மறுபடியும் அடுத்த வருஷம் ஒரு டென் பெர்சென்ட் இருந்தா கூட பிப்டி பர்சென்ட்டுக்கு இறங்கிடுது அப்போ என்ன அது உங்களுடைய காஸ்ட் எல்லாம் இரநூறு பர்சன்ட் கெப்பாசிட்டிக்கு ஆனால் உங்களுடைய வருவாய் வந்து அதில் பாதி கெப்பாசிட்டிக்கு அப்போ அந்த தருணத்தில் என்ன ஆகும் அந்த நிறுவனத்தினுடைய லாப வளர்ச்சி அவ்வளவு நல்லா இருக்காது அது மட்டும் இல்லை ஒருவேளை அதனுடைய சில மூவிங் பார்ட்ஸ் மாறிடுச்சுன்னு வச்சுப்போம் உதாரணத்துக்கு செல்லிங் ப்ரைஸ் குறையுது டிமாண்ட் குறையுது ரா மெட்டீரியல் ப்ரைஸ் கூடுது இது மாதிரி நிறைய வேரியபிள்ஸ் இருக்கும் அதெல்லாம் மாறும்போது என்ன ஆகுதுன்னா மார்ஜினே மாறிடும் ப்ராஃபிட்டே மாறிடும் ப்ராஃபிட் குறைய ஆரம்பிச்சிடும் அதுதான் இன்னைக்கு நிறைய கெமிக்கல் கம்பெனிஸ்ல நடந்துகிட்டு இருக்கு அதுதான் ஏபிஐல நடக்குது ஸோ இது சிம்பிள் பிஸ்னஸ் இல்லை என்பதை புரிந்து கொள்ளாமல் பல பேர் இது சிம்பிள் பிஸ்னஸ் அசியூம் பண்ணி ஷேர் வாங்கி அதுல ஒரு காம்ப்ளெக்ஸ் சிச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க இதே இண்டஸ்ட்ரிய ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்க்கும்போது பதினேழுல பார்க்கும்போது இது ஒரு சிம்பிள் பிசினஸா இருந்தது கடன் இல்லை லோ கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து வருஷா வருஷம் கெப்பாசிட்டி யூட்டிலேஷன் கூடிக்கிட்டே வந்து அது வரைக்கும் அந்த இடத்துலேருந்து அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு கெப்பாசிட்டி கூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் கவர்மெண்ட் இந்த இண்டஸ்ட்ரியை இம்போர்ட்ஸ் கிட்டேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஸோ மார்ஜினும் அதிகம் மாறாதுன்ற ஒரு சூழ்நிலை போட்டிச் சூழல் அதிகமாக இல்லை பாருங்க இதே இண்டஸ்ட்ரி அன்னைக்கு சிம்பிளா இருந்தது ஆனால் எக்ஸ்பான்ஷன் பண்ண உடனே ஒரு இண்டஸ்ட்ரியும் என்ன தன்மை கொண்டு இயங்குகின்றன எல்லா நேரத்திலும் சிம்பிள் இண்டஸ்ட்ரியா இருக்குமா அல்லது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த சிம்பிள் இண்டஸ்ட்ரிங்கிறது ரொம்ப காம்ப்ளெக்ஸ் இண்டஸ்ட்ரி ஆகிடுமா அப்படி மாறிடுமா அந்த மாறுற நேரத்தில் நம்ம எப்படி மாறணும் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் முக்கியமா அந்த காம்ப்ளெக்ஸாக மாறக்கூடிய நேரத்தில் நம்ம போய் அங்கே உட்காரக்கூடாது சத்யராஜ் ஒரு சினிமாவில் சொல்லுவார் ஆப்புங்கிறத யாரும் யாருக்கும் வைக்கிறது இல்லை நாமே போய் உட்காடுறதுதானு நிறைய பேர் எல்லா புல் மார்க்கெட்லேயும் தானே போய் எங்க ஆப்பு இருக்கோ அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிறாங்க இதை தவிர்க்க வேண்டியது தான் ஜெயிக்க போவர்களோட முக்கியமான கடமை யார் ஜெயிப்பாங்க இதை தவிர்க்கிறவங்க அடுத்த புல் மார்க்கெட்டில் ஜெயிப்பாங்க நீங்கள் ஜெயிப்பீங்கன்ற நம்பிக்கையில் தான் இந்த சீரீஸை இணைந்து இதை பற்றி தொடர்ந்து பேசுவோம் களம் உங்கள் களம் நன்றி